ஹாய், வணக்கம். Emerald mobiles. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, 15வது வாரத்துக்கான கேமில் யாரோட கமெண்ட்ஸ்க்கு அதிகமாக லைக் வருதோ அவங்களுக்கு வந்து நம்ம ஏர்பட்ஸ் ஃப்ரீயாக கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். ஆக்சுவலாக அந்த கேமில் யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெபசீலன் கஸ்டமர் தான் வின் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஆக்சுவலாக 583 லைக் வாங்கி ஃபர்ஸ்ட் இடத்த ரீச் பண்ணிட்டாரு. அதனால அவருக்கே நம்ம அந்த கிஃப்ட்டை கொடுக்கலாம்னு இருக்கோம். கண்டிப்பாக ஜெபசீலன் எங்கே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து நம்மகிட்ட அந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு போய்க்கோங்க. ஓகேவா? அடுத்து நம்ம இதோட சேர்ந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் விடலாம்னு இருக்கோம். என்னன்னா, கல்யாணத்துக்கு தேவையான பொருளோ இல்லை ஒரு பால் காப்பு வீட்டுக்கு தேவையான பொருளோ மொத்தமாக காம்போவாக எடுக்கிற கஸ்டமருக்கு நம்ம ஆக்சுவலாக விற்கிற ரேட்ல இருந்து ஒரு 10,000 ரூபா வரைக்குமே கம்மியாக கிடைக்கிற மாதிரி ஒரு ஆஃபர் விடலாம்னு இருக்கோம். என்ன ஆஃபர்னா, ஒரு ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் ஒரு டபுள் காட்டு பெட்டு, அதுக்கப்புறம் ஒரு டிவி, ஒரு கிரைண்டர், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு 6 பொருள் மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு ஒரு 60,000 ரூபா காம்போல வர மாதிரி மொத்தம் ஒரு 6 பொருள் இல்லை ஒரு 8 பொருள் சேர்ந்து ஒரு 60,000 ரூபா இல்லை ஒரு 50,000 ரூபா பட்ஜெட்லையோ நீங்கள் கண்டிப்பாக நம்மகிட்ட எடுத்துக்கலாம். சரியா? நீங்கள் என்ன ப்ரைஸில் கேட்கீங்களோ, இப்போ ஒரு லோ பட்ஜெட்டில் கேட்டிங்கன்னா ஒரு 30,000 ரூபா 40,000 ரூபாய்க்குள்ள எனக்கு முடிச்சு கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்லையும் நம்மகிட்ட எல்லா பொருளுமே இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இந்த பீரோல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 9,000 ரூபா அந்த ரேஞ்சிலே வரும். 9,000 ரூபா 8,500 ரூபா அந்த ரேஞ்சுக்கே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பீரோல் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா. இதுனா டபுள் டோர் ஃப்ரீ, டபுள் டோர் பீரோல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும். அதே மாதிரி இத்தனை எவ்வளோ ஃப்ரிட்ஜ் வேணுமோ அவ்வளோ ஃப்ரிட்ஜுமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன கம்பெனி வேணுமோ, நமக்கு மெயினான கம்பெனி ஒரு 4 கம்பெனி, எல்லா கம்பெனியுமே இருக்குது. அதே மாதிரி பெட்டும் பார்த்தீங்கன்னா எல்லா பெட்டுமே இருக்குது. மிக்சியும் பார்த்தீங்கன்னா எல்லா மிக்ஸுமே இருக்குது. வாஷிங் மிஷினும் அப்படிதான். உங்களுக்கு ஃப்ரண்ட் லோட்ல இருந்து வாஷிங் மிஷினை காட்டு குமார், ஃப்ரண்ட் லோட்ல இருந்து front load, top load, normal, semi automatic, உங்களுக்கு தண்ணி ஊற்றி துவைக்கிற மாதிரினா செமி ஆட்டோமேட்டிக் எல்லா வாஷிங் மிஷினுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி டேபிள் ஃபேனும் அப்படிதான். டேபிள் ஃபேன் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியுமே நம்மளுக்கு ஹைட்டாக பெடஸ்டல் ஃபேன் சொல்லுவாங்க. இந்த பெடஸ்டல் ஃபேனும் எல்லா ஃபேனுமே அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி டிவியும் அப்படிதான். டிவியிலுமே உங்களுக்கு எல்லா டிவியுமே நார்மலாக எல்லா டிவியுமே அவைலபிள் இருக்குது. ஃப்ரிட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர் மட்டும் இல்லை, single door, double door, triple door வரைக்கும் நமக்கு அவைலபிள் இருக்குது. ட்ரிபிள் டோரில் பார்த்தீங்கன்னா வேல்ஃபுல்ல இருந்து எல்லா பிராண்டுமே மேக்ஸிமம் உங்களுக்கு என்ன இது கேட்கீங்களோ, என்ன ஸ்டாக் கேட்கீங்களோ எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ். என்ன பொருள் வேணுமோ சொல்லுங்க. உங்க கல்யாண வீட்டுக்கோ பால்காப்பு வீட்டுக்கோ என்ன பொருள்னாலும் நம்மகிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன டிஸ்கவுண்ட் வேணுமோ கண்டிப்பா ஓப்பனாக நம்மகிட்ட கேளுங்க. இல்லை இந்த கடையில் இந்த ரேட்டு கொடுக்காங்க, உங்களால முடியுமான்ட்டு. நம்மளால முடிஞ்சா பண்ணி தர போறோம், கண்டிப்பா பண்ணி தந்துருவோம். ஓகே, நன்றி, வணக்கம். எமரால்டு மொபைல்ஸ். டான் டான்.